Cut it அப்படின்றவர். ரொம்ப அழகாக சொல்லுவார். உனக்கு ஒரு இடத்துல சந்தேகம் வருதா, அந்த வார்த்தை வேண்டாம், அதை எடுத்துரு, அது இல்லாமல் ஏதாவது லிங்க் கொடுத்துரு அப்படிம்பார். இன்னைக்கும் ஞாபகம் இருக்கு. அதுபோல் அவர் கேட்ட உடனே, மேட்டூர் சுவாமி கேட்ட உடனே எனக்கே ஒரு மாதிரி பதறி எடுத்து, என் ஒய்ஃப் அவர் வந்திருந்தார். என் ஒய்ஃப் என்னை விட கொஞ்சம் ஷார்ட் டெம்பர். நீ எப்படி இதெல்லாம் எழுதுனேன்னு கேட்டோன்னு அவளுக்கும் வந்துடுத்து. நான் ஒன்றும் சொல்ல முடியல, அப்படியே உட்காந்துட்டு இருக்கேன். அவர் பேசாம இருக்கார். சரி, இதுக்கு மேலே இங்கே இருந்தால் ஆபத்து, நம்ம கிளம்பிடுவோம்னு கிளம்பிட்டேன். நான் கிளம்பி வந்துட்டேன். ரெண்டு மூணு மாதம் கழிச்சு திரும்ப நான் அசைன்மெண்ட் ஏதோ கும்பகோணத்துக்கு போனப்ப நம்ம கோவிந்தபுரம் போயிட்டு வருவோம், இங்கே நம்ம ஆச்சாரியர்கள் இதெல்லாம் வச்சிருக்கா, லிங்கங்கள்லாம் வச்சிருக்கா, நம்ம தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்னு. அதெல்லாம் போகலாங்க, மேட்டூர் சுவாமிகள் கண்ணில் பட்ட ஆபத்து, முதல் மேலே ஒரு சுவாமிகள் கண்ணில் பட்ட ஆபத்துங்கிறது அப்போ நான் புரிஞ்சுட்டேன். ஆமாம், கரெக்டு தான், நம்ம அந்த பக்கம் போகணும். அவர் பின்னாடி இருப்பார், கொட்டகையில் இருப்பார் அவர், கோயில் முன்னாடி இருக்கு, நம்ம தரிசனம் பண்ணிட்டு வந்துடுவோம், நைஸாக போயிட்டு அப்படியே டக்குன்னு ஓடி வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒய்ஃபும் போனோம். அங்கே உள்ள நுழையிற போது அங்கே பூஜை பண்ணுற ஒருத்தர், ஒரு சாஸ்திரிகள், மாமா நீங்கள் வந்து ரெண்டு மூணு மாதம் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு கரெக்டாக வாட்ச் பண்ணிருக்கார் போல இருக்கு. ஆமாம் சுவாமி அப்படின்னு. நீங்கள் எப்போ வந்தாலும் மேட்டூர் சுவாமிகள் உங்களை வந்து பார்க்க சொல்லியிருக்காரு. போச்சுரா, அந்த நாலு பக்கம் படிச்சுட்டார் போல இருக்கு, இன்னைக்கு கதை கந்தல் தான் போல இருக்கு. என் ஒய்ஃப் கேட்டா, இப்படியே திரும்பிடலாமாங்க அப்படின்னா. சரி பார்த்துட்டு போயிடலாண்டி, ஒரு சன்னியாசி கூப்பிட்டுருக்கார், பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு போனேன். போனோன்னு முதல்ல நமஸ்காரம் பண்ணிட்டேன். முதல் நமஸ்காரம் பண்ணிட்டேன். அவ்வளோ மட்டும் சரண்டர் நமஸ்காரம் பண்ணியாச்சு. அவர் என்னை பார்க்குறார், ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்க. அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப பிரமாதமாக எழுதியிருக்க, நீ தொடர்ந்து எழுது அப்படின்னு. மகாபெரிவாளை நான் பார்க்கலன்னா கூட தான் நூற்றி இருபது வருஷம் வாழ்வதாக சொன்ன மேட்டூர் சுவாமிகள் திருவாய் மூலமாக எனக்கு ஒரு அனுகிரகத்தை மகாபெரிவா கொடுத்ததா நான் அன்னைக்கு நினச்சிட்டேன். அப்போ அவர் சொல்லுவார், அவ வந்து ஒரு இங்கிலீஷில் ஒரு புக்கு போட்டிருந்தார். அந்த புக்கு டிரான்ஸ்லேஷன் சுவாமிநாதனோட கைப்பட பண்ணணும் அப்படின்னு மேட்டூர் சுவாமிகள் ஆசைப்பட்டார். நல்ல பால ஆறுமுகம் அப்போ இல்லை எனக்கு. அவர் என்னோட கையில் பண்ணணும், நீ எப்படி எழுதுறியோ அதே போல பண்ணணும் அப்படின்னு சொன்னார். ஆனால் அது கடைசி வரைக்கும் சில சாப்டர் பண்ணினா அது வராமலே போயிடுத்து.
ஒரு முறை வாணிமஹாலில் இப்பெல்லாம் மாதம் மாதம் ஒரு ரெண்டாவது வியாழனோ நாலாவது வியாழனோ ஒரு நாள் வாணிமஹாலில் பேசுவேன். ஒரு முறை நல்லி செட்டியார் வந்திருந்தார். அந்த ஸ்பீச்சுக்கு வந்திருந்து ஃபுல்லாக கேட்டார். கேட்டது போல் முதல் வரிசையில் உட்காந்துருந்தார். ஒரு ஒன்றரை மணி நேரம் ஸ்பீச். இப்போ முடிச்சுட்டு நான் கிளம்புறதுக்கு கீழே வந்தபோது செட்டியார் என்கிட்ட வந்துட்டு, நீங்கள் மகாசுரமிகளோட எவ்வளோ வருஷம் இருந்தீங்க, எவ்வளோ வருஷம் அவர் கூட இருந்தீங்கன்னு கேட்டார். இல்லை சுவாமி, நான் அவர் பார்த்ததே கிடையாது அப்படின்னு ஷாக் ஆயிட்டார் அவர். என்னது பார்க்கவே இல்லையா, பார்க்காமலே இவ்வளவு பேச முடியுது அப்படின்னு. அது வந்து என்னோட டேலண்டாக நான் என்றைக்குமே நினைச்சது கிடையாது. அந்த இடத்துல உட்கார்ந்து அவரை பற்றி பேசுகிறேன் அப்படின்னா அவர் என்ன மகாபெரியவனை டைரக்ட் பண்ணுறதா தான் இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் நினைச்சுட்டு இருக்கேன். எந்த நாளிலும் ஒரு தலக்கணம் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு நான் ஒவ்வொரு நாளுமே காத்தால் எழுந்தோன்னு சங்கல்பம் பண்ணிக்கிறேன். மகாபெரியவளை நேரில் தரிசனம் பண்ணலாம் கூட அவர் வந்து ஒரு மூன்று முறை என்னோட கனவுல வந்திருக்கார். அது மூணும் என்னோட யூடியூப்ல நான் பதிவு பண்ணியிருக்கேன். மூன்று முறை கனவுல வந்தேன். இந்த மூணும் சொன்னால் ரொம்ப லேட் ஆகிடும். ஒன்னே ஒன்று சொல்றேன். மூன்றாவது கனவு, நானும் என்னுடைய மனைவியும் சிலோனுக்கு ஒரு தடவை ஒரு டூர் போயிருந்தோம் இலங்கைக்கு. ஒரு பத்து நாள் டூர். எல்லா இடமும் ராமாயணம் சம்பந்தப்பட்ட இடங்கள்லாம் பார்த்து முடிச்சுட்டு கடைசியாக கொழும்புல தங்குறோம். நெக்ஸ்ட் டே மத்தியானம் ஃப்ளைட்டு கொழும்பு டு சென்னை. அன்னைக்கு ராத்திரி டின்னர்லாம் முடிச்சுட்டு ராத்திரி படுக்கிறோம். அன்னைக்கு ராத்திரி கொழும்புல எனக்கு ஒரு கனவு. அதாவது மகான்கள் சன்னியாசிகள் நமக்கு என்ன கொடுப்பாங்கன்னா தீட்சை அப்படின்னு ஒன்று கொடுப்பாங்க. இங்கே மகா சிவராத்திரி காலத்துல சில இடத்துக்கு போனால் தீட்சை கொடுப்பாங்க. அந்த தீட்சையில பலவிதமான தீட்சைகள் உண்டு. நேத்திர தீட்சை அப்படின்னு கொடுப்பாங்க. நேத்திரம்னா கண்ணு, இந்த கண்ணால பார்க்கறது. ஒரு சன்னியாசி கண்ணால பார்த்தா அது ஒரு தீட்சை. ஸ்பரிச தீட்சைன்னு சொல்லுவாங்க. ஸ்பரிசம்னு நம்மளோட உடம்ப தொடுறது, அந்த சன்னியாசி தொடுவது ஸ்பரிச தீட்சைன்னு பேரு. திருவடி தீட்சைன்னு ஒண்ணு இருக்கு. நான் இதுல படிச்சேன் திருவடி தீட்சை. திருவடி தீட்சை எப்படின்னா, இந்த மகான் தன்னோட பாதத்தை தூக்கி நம்மளோட தலையில வைக்கணும். இந்த தலையில வைக்கணும். வச்சாச்சுன்னா அதுக்கு பேர் திருவடி தீட்சைன்னு பேர். மகா சுவாமிகள் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அந்த தீட்சை கொடுத்ததா நான் படிச்சிருக்கேன். அதுல மேட்டூர் சுவாமிகளும் உண்டு, உண்டு இல்லையா? உண்டு, நான் படிச்சிருக்கேன். இந்த மேட்டூர் சுவாமிகள் படிச்ச பிறகுதான் ஆஹா, இந்த திருவடி தீட்சைங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். ஒரு மகான் அப்படின்னா நமக்கு எதை வணங்கணும் அப்படின்னா அவருடைய திருவடிகள் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மகாபெரிவ பாதுகைகள் அப்படின்னு இன்னைக்கு எல்லாரும் வீட்டில் வச்சு நம்ம பூஜை பண்றோம். இந்த பாதுகைகளுக்கு அத்தனை சிறப்பு. ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசுக்குள்ளதான் இருக்கும் ஒரு குழந்தை, அந்த குழந்தை என்ன பண்ணுறது, நான் நமஸ்காரம் பண்ண அதே கோலத்தில் இருக்கேன். அந்த குழந்தை மெல்ல நடந்து வந்து என்னோட தலைக்கு மேலே ஏறி நின்று அந்த குழந்தை டான்ஸ் ஆடுறது. குழந்தை தலைக்கு மேலே டான்ஸ் ஆடுறது. டான்ஸ் ஆடி முடிக்கிறது ஃபியூ செகண்ட்ஸ். அதனுடைய ரெண்டு பாதமும் என்னோட தலையில இருக்கிறது என்னால் உணர முடிகிறது. முடிஞ்ச பிறகு அந்த குழந்தை கீழே இறங்கி அந்த இடத்துல போய் உட்கார்றது. உட்கார்ந்தோன்னு அடுத்து பெரியவாளா மாறுறது. இதுதான் கனவு. ஒரு ரெண்டரை மணிக்கு என்னோட மனைவி எழுப்பினேன். எழுப்பினேன் இன்னைக்கு நான் இத்தனை நாள் பெரியவாட்ட கேட்டுட்டே இருந்தேனே, திருவடி தீட்சை எனக்கு கொடுக்கணும், திருவடி தீட்சை எனக்கு கொடுக்கணும்னு நான் நினச்சிருந்தேன். பெரியவா காலத்தில் இருந்தால் நமக்கு கிடைக்கும்னு நான் நினச்சேனே, அதற்கான பதில் கிடைச்சி கொடுத்துன்னு அந்த கனவை நான் அவள்கிட்ட சொன்னேன். அதாவது மகான்கள்லாம் நாம் நேரில் அவர்களை பார்த்துருக்கணும், அவர்கள் கையால் பிரசாதம் வாங்கியிருக்கணும், அப்பத்தான் அந்த மகானோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ராமானுஜர் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்தார். இன்னைக்கு ராமானுஜரை பத்தி எத்தனையோ பேர் பேசுறா. அவெல்லாம் ராமானுஜரை பார்த்துட்டு பேசுறாளா? கிடையாது. ஆதிசங்கரர் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்தார். இன்னைக்கும் அவரை நம்ம குருவா பூஜை பண்றோம் அப்படின்னா ஆதிசங்கரை நம்ம நேர்ல பார்த்துருக்கோமா? கிடையாது. ஆன்மீகத்தில் எல்லாமே எதனோடு தொடர்புடையது அப்படின்னா ஒரே ஒரு பார்ட், மனசோட தொடர்புடையது மட்டும்தான் ஆன்மீகம். நம்ம எல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கோம், சுவாமிக்கு ஒரு புஷ்பம் வாங்கி கொடுத்தா பக்தி, அம்பாளுக்கு ஒரு புடவை சாக்தினா பக்தி, பெருமாளுக்கு சக்கரை பொங்கல் நைவேத்தியம்னா பக்தி அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். கிடையாது. நம்ம எதுவுமே கொடுக்காம ஒரு வினாடி நேரம் நீங்க பகவானை உங்களோட மனசுக்குள்ள வச்சு நீங்க பூஜை பண்ணினீங்கன்னா இந்த பகவான் உங்களால உணர முடியும் அப்படிங்கிறத பிரத்யட்சமா உணர்ந்து நானும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். எல்லாருக்கும் இப்படிப்பட்ட ஒரு பக்தி இருக்கு, இதுக்குள்ள வாங்கோ அப்படிங்கிறதான் இன்னைக்கு என்னோட பிரச்சாரத்துல என்னோட சொற்பொழிவு நான் அதிகம் சொல்லிட்டு இருக்கேன். பல பேர் சொன்னது போல இந்த மாசம் கடைசியில நான் யூஎஸ் ஒரு ரெண்டரை மாசம் போறேன். என்ன அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் நமது சனாதன தர்மத்துடைய வேரை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இது எத்தனை பழமையான மதம், எத்தனை விஷயங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, இதெல்லாம் நம்ம இத்தனை காலமாக உணர தவறிவிட்டோமே அப்படிங்கிற எண்ணம் இப்பத்தான் மெல்ல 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 வந்து கொண்டிருக்கிறது. அதுக்கெல்லாம் நமக்கு ஒரு சப்போர்ட்டா ஒரு ஆதரவா இருக்கக்கூடிய மீடியா அப்படின்னா தினமலர் ஒண்ணுதான் அப்படிங்கிறது நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். நம்ம அத்தனை பேருக்குமே தெரியும். ஏன்னா நான் இன்னைக்கு சார்ட்ட பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், லக்ஷ்மி சார்ட்ட வெளியில பேசிட்டு இருக்கும்போது, இப்ப இருக்கிற ஒரு தலைமுறையை நம்ம ஃபீட் பண்ணி அவர்களை ஆன்மீக வழிக்குள்ள கொண்டு வரல அப்படின்னா முடிஞ்சு போச்சு. அடுத்த ஜென்ரேஷன்ல மாறி போயிடும், ஃபுல்லா மாறி போயிடும்.
இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டம் தான் ரொம்ப முக்கியமான காலகட்டம். பக்தியை நம்ம குழந்தைகளுக்கு சொல்லித்தரணும், நமது பேரன் பேத்திகளுக்கு சொல்லித்தரணும். அந்த பொறுப்பு தான் வயசான அத்தனை பேருக்கும் இருக்கு. அதை நம்ம என்னைக்குமே கைவிடக்கூடாது. அந்த மகாபெரிவா நம்ம அத்தனை பேரையும் இயக்கிற நம்ம அப்படிதான் நடந்துட்டு இருக்கோம். நாங்கள் சொன்னது போல சுரேஷ் சார், நான், அப்புறம் கிருஷ்ணன், கோயம்புத்தூர் கிருஷ்ணன், நாங்கள் மூணு பேரும் கோயம்புத்தூரில் மாதம் மாதம் மகாபெரிவா ஒரு ட்ரஸ்ட் வச்சு ஒரு அனுஷம் ரொம்ப சிம்பிளாக பண்ணிட்டு இருக்கோம். அது பெரியவ கிராண்டாக நடத்துகிறார். நாங்கள் சிம்பிளாக பண்ணுறோம், பெரியவ கிராண்டாக நடத்திட்டு இருக்கார். அதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருக்கார். இந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு இன்னைக்கு இருந்துட்டு இருக்கோம். சா சுரேஷ் சார் வந்து அவர் என்னுடைய ஃப்ரெண்டு அப்படிங்கிறத தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறது போல. அதே போல் பாலா, இந்த புக்கோட உழைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொரு பக்கத்துலையும், அந்த இங்கிலீஷ் படிக்கிற போது உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பக்கத்துலையும் எல்லாவற்றையும் பார்க்க முடியும். அதே போல் ஆடிட்டர் சங்கரன் அவரோட இந்த ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஸ்லாகிச்சு சொல்லுவார். அவர் இன்னைக்கு இந்த புக்கில் வந்த எக்ஸ்பீரியன்ஸில் இன்னைக்கு நம்ம மேடையில் இருக்கிறவர் ஆடிட்டர் சங்கரன் சார். இந்த இங்கிலீஷ் புக்கில் அவரோட ரெண்டு எக்ஸ்பீரியன்ஸ் I think வேற யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன், அவர் தான் வந்திருக்கார் இன்னைக்கு. அதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரிய பாக்கியம் இது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த தினமலர் தாமரை பிரதர்ஸ் மீடியா நண்பர்கள் அனைவருக்கும், லக்ஷ்மிபதி சார் அவர்களுக்கும், இந்த விழாவை சிறப்பேற்று நடத்திய நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கும், ஆடிட்டர் சங்கரன் சுரேஷ் மற்றும் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், கோபாலகிருஷ்ணன் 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 பாலா அவர்களுக்கும் எனது நன்றிகளை மீண்டும் தெரிவித்துக் கொண்டு, பக்த கோடிகளான உங்களுக்கும் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அன்புடன் விடைபெறுகிறேன்.
கோபாலகிருஷ்ணன் பாலா.
நன்றி, நமஸ்காரம்.